வெள்ளத்திற்கு உள்ளாகாமல் 40 இருக்கிறது என்றால் அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். 32 லட்சம் வாக்குகளை, 7% வாக்குகளை பெற்றிருக்கின்றோம்.
கொடுங்க கொடுங்க.
மைக் சின்னத்திலே வாக்குகளை கேட்டு டாக்டர் ரவினா ரூப்ஜின் அவர்கள் இதோ வந்து கொண்டிருக்கிறார். மைக் சின்னத்திலே வாக்குகளை கேட்டு இதோ வந்து கொண்டிருக்கிறார். டாக்டர் ரவினா ரூப்ஜின் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். செந்தமிழன் சீமான் அவர்களுடைய தங்கை வந்து கொண்டிருக்கிறார். செந்தமிழன் சீமான் அவர்களுடைய சின்னம் மைக் சின்னம், மைக் சின்னம், மைக் சின்னம். மைக் சின்னத்திலே உங்களுடைய வாக்குகளை கேட்டு இதோ டாக்டர் ரவினா ரூப்ஜின் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். உங்களுடைய பொன்னான வாக்குகளை நாம் தமிழர் கட்சிக்கு தாருங்கள். நாம் தமிழர் கட்சியுடைய சின்னம் மைக் சின்னம், மைக் சின்னம், மைக் சின்னம்.
ஆறுமுகநேரி வாழ் பகுதி பெருங்குடி மக்களே, உங்களுடைய மதிப்புமிக்க வாக்குகளை மைக் சின்னத்திலே கேட்டு நாம் தமிழர் கட்சியினுடைய
நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னம் மைக் சின்னம், மைக் சின்னம், மைக் சின்னத்திலே உங்களுடைய பொன்னான வாக்குகளை தாருங்கள். டாக்டர் ரவினா ரூப்ஜின் அவர்கள் இதோ உங்களுடைய வாக்குகளை கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். எளிய மக்களின் அரசியல் புரட்சி. செந்தமிழன் சீமான் அவர்களுடைய சின்னம் மைக் சின்னம், மைக் சின்னம், மைக் சின்னத்திலே உங்களுடைய பொன்னான வாக்குகளை தாருங்கள். செந்தமிழன் சீமான் அவர்களுடைய சின்னம் மைக் சின்னம். நாம் தமிழர் கட்சியினுடைய கேட்டு செந்தமிழன் சீமான் அவர்களுடைய தங்கை இதோ வந்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய வாக்குகளை மைக் சின்னத்திலே தாருங்கள், தாருங்கள் என்று கேட்டு இதோ நமது வேட்பாளர் டாக்டர் ரவினா ரூப்ஜின் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். கண்ணியமிக்க பெரியவர்களே, உங்களுடைய பொன்னான வாக்குகளை டாக்டர் ரவினா ரூப்ஜின் அவர்களுக்கு மைக் சின்னத்திலே தாருங்கள். செந்தமிழன் சீமான் அவர்களுடைய சின்னம் மைக் சின்னம், மைக் சின்னம் நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னம். உங்களுடைய பொன்னான வாக்குகளை மைக் சின்னத்திலே தந்து தமிழகத்திலே எளிய மக்களின் அரசியலை முன்னெடுக்கின்ற லெப்ட் லெப்ட்ல போனோம், இடது பக்கம், இடது பக்கம், அங்க கடைசியில பொன்னான வாக்குகளை நாம் தமிழர் கட்சிக்கு தாருங்கள். நாம் தமிழர் கட்சிக்கு உங்களுடைய பொன்னான வாக்குகளை மைக் சின்னத்திலே தந்து அதிக வாக்கு வித்தியாசத்திலே தாருங்கள். நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னம் மைக். அன்புக்குரிய கண்ணியமிக்க அடைக்கலாபுரம் வாழ் பெரியோர்களே, தாய்மார்களே, நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னமான மைக் சின்னத்திலே வாக்குகளை கேட்டு செந்தமிழன் சீமான் அவர்களுடைய தங்கை டாக்டர் ரவினா ரூப்ஜி.
அன்பான வாக்காளர் பெருமக்களே, நமது மண்ணின் மைந்தர் மருத்துவர் ரொவினா ரூத்ஜேன் அவர்கள் உங்களது இல்லம் நாடி இதோ வருகை தந்து, நாடி இதோ வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். அன்பான வாக்காளர் பெருமக்களே,
வாக்குகளை செலுத்தி அவர்களுக்கு நாம் தமிழர் கட்சியை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்யுங்கள். மைக் சின்னத்திலே வாக்குகளை கேட்டு மருத்துவர் ரொவினா ரூத்ஜேன் அவர்கள் உங்களிடம் வாக்குகளை கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். அன்பு தள்ளிய தாய் தமிழ் உறவுகளே,
வாக்குகளை கேட்டு டாக்டர் ரொவினா தாருங்கள். இழப்பதற்கு ஏதுமற்ற எளிய மக்களின் அரசியல் புரட்சியை முன்னெடுக்கின்ற செந்தமிழன் சீமான் அவர்களுடைய சின்னம் மைக் சின்னம். மைக் சின்னத்திலே வாக்குகளை கேட்டு டாக்டர் ரொவினா ரூத்ஜேன் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய வாக்குகளை கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். எளிய மக்களுக்கு இந்த வாக்குகளை, உங்களுடைய வாக்குகளை தாருங்கள். எளிய மக்களுடைய அரசியல் புரட்சியை முன்னெடுக்கின்ற நாம் தமிழர் கட்சிக்கு உங்களுடைய வாக்குகளை தாருங்கள்.
ரொவினா ரூத்ஜேன் அவர்களுக்கு சீமானின் மைக் சின்னத்திலே வாக்குகள் அளித்து வெற்றி பெறச் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வரிசை எண் 8வது.
மைக் சின்னம்.
நமது மண்ணின் மைந்தர் சீமானின் அன்பு தங்கை, நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர்.
ஜனநாயகத்தை படைக்கின்ற அரசியலை முன்னெடுக்கின்ற செந்தமிழன் சீமான் அவர்களுடைய சின்னம் மைக் சின்னம். சின்னத்திலே உங்களுடைய வாக்குகளை தந்து கண்ணியமிக்க அரசியலை இந்த நாட்டிலே நடத்தி கொண்டிருக்கிற, முன்னெடுக்கின்ற செந்தமிழன் சீமான் அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்துங்கள். நமது சின்னம் மைக் சின்னம், மைக் சின்னம். எளிய மக்களுடைய சின்னம் மைக் சின்னம், மைக் சின்னம். பணநாயகத்தை வீழ்த்தி ஜனநாயகத்தை படைக்க உங்களுடைய வாக்குகளை நாம் தமிழர் கட்சிக்கு தாருங்கள். நாம் தமிழர் கட்சி.